வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபத்தொராம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இறுதி யுத்தம் ஒன்று இடம்பெற்றிருந்த விடயங்கள் இந்த உலகம் அறிந்த விடயம். மே மாதம் இந்த விடயம் இடம்பெற்று மிக பெரும் இழப்புகளை சந்தித்து ஒரு மிகப்பெரிய இனமே தாம் தோற்று போனதாக அல்லது ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்திருக்கக்கூடிய அந்த தருணத்திலே உலக நாடுகள் இன்று வரை அதை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அது சார்ந்த எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை, எந்த ஒரு நீதியும் வழங்கப்படவில்லை என்கின்ற குற்றங்கள் தொடர்ச்சியாக ஒரு தரப்பினரால் குற்றம் சாட்டப்படுவதும் பின்னர் அவை கிடப்பில் போடப்படுவதுமாக இருக்கும். மே மாதமானால் இந்த இறுதி யுத்த நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொள்வார்கள், பின்னர் அதை கிடப்பில் போடுவார்கள். ஜெனீவா அமர்வுகளின் போது அது தொடர்பாக பேசுவார்கள், பின்னர் அதனை விட்டு விடுவார்கள். இருப்பினும் இந்த நேரத்திலே பேசப்படக்கூடிய விடயங்கள் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. இதுவரை காலமும் பல அரசுகள் இருந்தன. ஆனால் அனைத்து அரசுகளும் ஒரே அரசுகளாக, ஒரே மாதிரியான செயற்பாடுகளாக அவை அமைய பெற்றிருந்தன. ஆனால் தற்போது ஒரு அரசு வந்திருக்கிறது. ஏனைய அரசுகள் மீதான வெறுப்பிலே அந்த மக்கள் இந்த அரசை உருவாக்கினார்கள். ஆனால் இந்த அரசு பேசுகின்ற சில விடயங்களும் பழைய அரசுகள் பேசிய அதே விடயம் போலவே இருக்கிறது. புலிகளால் பிடிக்கப்பட்ட மக்களை பத்திரமாக மீட்டது படையினராம் சொல்லியிருக்கிறார் விஜித ஹேரத் என பத்திரிகை ஒன்று தலைப்பிட்டிருக்கிறது. பத்திரிகைகள் கூட சில நேரங்களிலே சில த தரவுகளை மக்கள் மத்தியிலே பிழையாக கொண்டு செல்லக்கூடிய விடயங்கள் அல்லது ஒரு விடயத்தை சொல்ல வர அதனை வேறு விதமாக சித்தரிக்கின்ற விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்றைய பத்திரிகைகளில் அவ்வாறான விடயங்கள் அதிகமாக பேசப்பட்டும் இருக்கிறது. தலைவருடைய வல்வெட்டித்துறையிலே மாவீரர்களுக்கும் தமிழின் அழிப்புக்கும் தூவி எழும் என்கின்ற ஒரு விடயத்தை சிவாஜிலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது எந்த அளவிலே நடந்து முடியும் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். புலம்பெயர் தேசங்களில் இருந்து பிரதமர் ஹரணிக்கு உயிர் அச்சுறுத்தல் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம் என்கின்ற விடயங்கள் நேற்றைய தினம் அதிகமாக பேசப்பட்ட விடயங்கள். ஆளும் எதிர் கட்சியினர் சபையிலே நேற்றைய தினம் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். சுமார் இருபது நிமிடம் கடும் அமளி என்கின்ற விடயம் சபாநாயகரால் அந்த விடயம் கட்டுப்படுத்தப்பட முடியாமல் இருந்த விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக அமைந்திருந்தது. இந்த நிலையில் பல முக்கிய செய்திகளை தாங்கி வந்த இன்றைய பத்திரிகைகளை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். புலிகளால் பிடிக்கப்பட்ட மக்களை பத்திரமாக மீட்டது படையினராம். இன அழிப்பு நடக்கவில்லை, போர்க்குற்றங்கள் நிகழவில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பார். விடுதலை புலிகளால் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த பொதுமக்களை படையினரே பத்திரமாக மீட்டனர். எந்த ஒரு போர்க்குற்றத்திலும் அரச படையினர் ஈடுபடவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார் என்று உதயன் பத்திரிகை செய்தியை தந்திருக்கிறது.
முன்பக்க செய்திகளிலே சொகுசு பேருந்து மோதி வயோதிப பெண்ணிருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. வடக்கு பிரதம செயலாளராக தனுஜா முருகேசன் நியமனம் என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. விடுதலை புலிகள் மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு சொல்கிறார் பொன்சேகா என்கின்ற விடயம். அண்மையிலே பலாலி வீதி, அந்த பலாலி வீதி திறந்து வைப்பு தொடர்பாக அவருடைய கருத்தும் பெரும் விமர்சனத்தை பெற்றிருந்தது. அசைவ உணவகத்தை மூடுமாறு நல்லூரிலே நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இரத்த வாந்தி எடுத்தொருவர் பலியாகி இருக்கக்கூடிய துயர செய்தி பதிவாகி இருக்கிறது. காணி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்திலே விசேட கூட்டம், அவை தொடர்பான விரிவான செய்திகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்த்துவிட முடியும். கிருமி தொற்றால் ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முள்ளிவாய்க்கால் தொடர்பான முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் தொடர்பான பதிவுகளும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. முள்ளிவாய்க்கால் பதினாறாம் ஆண்டு நினைவு நிகழ்வுகள். முள்ளிவாய்க்கால் பதினாறாம் ஆண்டு நினைவுகள் ப பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை இடம் ஆக்ஸ்போர்ட் பிரித்தானியாவிலே உணர்வுபூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. முஜந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். மொட்டும் திசை காட்டியும் ஒன்று, இதை அறியாத சனங்கள் தான் மண்டு என முச்சந்தி முரளியுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தலைவரின் வல்வெட்டித்துறையிலே மாவீரர்களுக்கும் தமிழின் அழிப்புக்கும் தூபியலும், பிரபாகரனின் பெற்றோர் பெயரிலே மக்கள் திட்டங்கள், எந்த தடை வந்தாலும் நிச்சயம் செய்து முடிப்போம், முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் சபதம் என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வல்வெட்டித்துறை நகர சபையிலே தமிழ் தேசிய பேரவை ஆட்சி அமைக்கிறதோ இல்லையோ, வல்வெட்டித்துறையில் தமிழின படுகொலை நினைவு தூபி, மாவீரர் நினைவு தூபி என்பன நிறுவப்படும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்திருக்கிறார். மாட்டுடன் மோடிய மோ மோதிய மோட்டார் சைக்கிள் முல்லையில் ஒருவர் பலி. தமிழர்களின் காணி சுவீகரிப்பு அரசிடம் விளக்கம் கோருவோம், சர்வதேச ராஜதந்திரிகள் கூட்டாக தெரிவிப்பு என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை நீக்கினால் தமிழர்களுக்கே பாதிப்பு கூறுகிறார் அனுரவின் அமைச்சர் என்கின்ற ஒரு விடயம் பார்க்க முடிகிறது. புலம்பெயர் தேசங்களில் இருந்து பிரதமர் ஹரணிக்கு உயிர் அச்சுறுத்தல் என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. அசைவ உணவகத்தை மூடு நல்லூரில் நேற்றைய தினம் போராட்டம். எஸ்எல்பிபி, யூஎன்பி, எஸ்ஜேபி பலருக்கு பாதாள உலக குழுவோடு தொடர்பு, விரைவில் பட்டியலாம் என பழைய பல்லவி என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. சொன்ன சொல்லியிருக்கக்கூடிய முதலாவதாக சொன்ன பட்டியல் கூட இன்னமும் வந்து முடியவில்லை. இதிலே பல பட்டியல்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. கைதடி முதியோர் இல்லம் முன் விபத்து இடம்பெற்றிருக்கிறது. வீடு செல்ல முற்பட்டவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். கிருமி தொற்று யாழில் இளம் தவில் வித்துவான் மரணம் என்கின்ற விடயம் பதிவாகியிருக்கிறது. பல நாள் திருட்டு பதினாறு சைக்கிள்களோடு ஒருவர் சிக்கியிருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக பதிவாகியிருக்கிறது.
ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை மறுப்பு, உச்ச நீதிமன்றத்தை சாடிய சீமான் என்கின்ற விடயங்களும் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது ஆளும் எதிர்க்கட்சியினர் சபையிலே கடும் வாக்குவாதம், சுமார் இருபது நிமிடங்கள் கடும் அமளி என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்வி எழுப்பினர். சபாநாயகர் அனுமதி மறுத்ததால் அரச தரப்பினருக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் இடையே சபையிலே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இதனால் சுமார் இருபது நிமிடங்கள் வரை சபையிலே அமளி ஏற்பட்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண பிரதம செயலாளராக தனுஜா முருகேசன் நியமனம் என்கின்ற செய்தி, நல்லூர் யாழ்ப்பாணத்தின் அடையாளம் அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்தி போராட்டம் என்கின்ற விடயங்களும், கைதடியில் விபத்து ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. வவுனியா செட்டிக்குளம் யானை தாக்கியதிலே ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி, முறையான அனுமதி பெறாமலே நல்லூரில் அசைவ உணவகம் திறப்பு, இன்று வழக்கு தாக்கல் செய்யப்படும் யாழ் மாநகர சபை ஆணையாளர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பல விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. கோண்டாவிலில் நேற்றைய தினமும் பேசியிருந்தோம். கோண்டாவிலில் இருக்கக்கூடிய ஒரு உணவகம் நேரடியாக ஆலயத்துக்கு முன்பாக இருக்கிறது. இதற்கும் இவ்வாறு போராட்டம் இடம்பெற்றது. பின்னர் அது அசைவ உணவகம் சைவ உணவகமாக மாற்றப்பட்டது. இப்பொழுது அந்த போராட்ட நாட்கள் கடந்து போயிருக்கிறது. எனவே மீண்டும் அது அசைவ உணவகமாக மாறியிருக்கிறது. இவ்வாறு தான் அந்த பிரதேசங்களுக்கு அனுமதி கொடுத்தவர்கள் இன்று வரை அமைதியாக இருப்பதையும் பார்க்க முடிகிறது. கொழும்பு துறையிலே இரத்த வாந்தி எடுத்த இளம் குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. காணி தொடர்பான வர்த்தமானி தமிழ் மக்கள் மீதான இரகசிய இன அழிப்பாகும் சபையிலே ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் சர்வதேச புத்தக கண்காட்சி இன்று ஆரம்பம் என்கின்ற விடயங்கள். மேலும் பல முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகை, குறிப்பாக வலம்புரி பத்திரிகை தாங்கியதாக அமைந்திருக்கிறது. மேலும் செய்திகளிலே காலைமுரசு பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இலங்கையிலே இடம்பெற்ற போர்க்குற்றம் அனுரகுமார திசாநாயக்க அரசேனும் நீதியை பொறு நீதியையும் பொறுப்பு குரலையும் நிலைநாட்டுமா சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அமைதியை நிலைநாட்டினாலே மிக உயர்ந்த நீதி. இங்கு மீண்டும் யுத்தம் ஏற்பட இடமளிக்க மாட்டோம். பதினாறாவது இராணுவ வீரர்கள் நினைவு நிகழ்விலே ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள கொண்ட போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. முப்பது வருட போர் காரணமாக வடக்கிலும் தெற்கிலும் ஏராளமானோர் ஊனமுற்றிருந்தார்கள். அவை சார்ந்தும் பேசப்பட்டிருக்கிறது. மேலும் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களாக வடக்கு கிழக்கில் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படாது என்று நேற்றைய தினம் சபையிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு பிரதம செயலாளராக தனுஜா முருகேசன் நியமனம் என்கின்ற செய்தி. அரசின் ஆட்சியை பொறுத்தே யுத்தம் தோன்றுமா என்று தீர்மானிக்க முடியும், படைவீரர் நினைவு நிகழ்விலே மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். தமிழ் மக்களின் காணிகள் அபகரிப்பை வடக்கிலே அரசுடன் நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. காங்கேசன் ரயில் நிலையத்தில் இருந்து எழுநூற்று அறுபத்தி நான்கு எழுநூற்று அறுபத்தி ஒன்பது வழித்தடங்களில் பஸ் சேவை, மீறும் பஸ்களுக்கு எதிராக நடவடிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது காங்கேசன்துறை ரயில் நிலையத்திலிருந்தே இந்த சேவைகளை ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே பயணிகளுடைய நலனுக்காக இந்த விடயம் செயற்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கியதாக இன்று ஈழ ஈழநாடு பத்திரிகையும் வந்திருக்கிறது. அதே நேரத்திலே சங்கிலிய மன்னனின் நானூற்று ஆறாவது நினைவு தினமும் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்தும் பல முக்கிய செய்திகளையும் பல கட்டுரைகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளை பார்த்து விடலாம். உட்பக்க முக்கிய செய்திகளிலே சந்தேக நபர்களின் உயிரை பாதுகாப்பது போலீஸ் அதிகாரிகளுடைய பொறுப்பு, இலங்கை மன்னிப்பு சபை தெரிவித்திருக்கிறது. கடந்த கால தோல்விகளை மாற்றி பொறுப்பு குரலை நிலைநாட்டுக வலியுறுத்துகிறது சர்வதேச மன்னிப்பு சபை என்கின்ற விடயங்கள். தமிழின அழிப்பு தொடர்பிலே அமைதியாக இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் கூட்டணி ஜனநாயகத்துக்கு விரோதம், சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். இந்த ஆண்டில் மட்டும் நாற்பத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இதுவரை நாற்பத்தொரு துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முடிவுறுத்த பிரான்ஸ் தயார் என்கின்ற செய்திகளும், மேலும் கொக்கு தொடுவாயிலே கைதாகி இருக்கக்கூடிய சில கைதுகள் தொடர்பாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இரண்டாம் சங்கிலிய மன்னனின் நானூற்று ஆறாவது நினைவு தினமும் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டை காக்கவே போரை நடத்தினோம் மஹிந்த தெரிவித்திருக்கிறார். இன அழிப்புக்கு நீதியை அனுரவும் வழங்க மாட்டார் சாணக்கியன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்தி. வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே இந்தியா எதிரிகளுக்கான சத்திரம் அல்ல, அடைக்கலம் கோரிய இளைஞர்களுக்கு இந்திய உயர்நீதிமன்றம் பதில் என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பொறுப்பு குரலுக்கான உறுதிப்பாட்டை அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாகவும் அமைய பெற்றிருக்கின்றன. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டோ, என்னோட கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.